வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் செய்யுள் இயல் 2 இரண்டாவது இயலில் செய்யுள் மூதுரை பார்க்க போகிறோம். இந்த மூதுரை வந்து ராகமாக இப்போ படிப்போம். அதுக்கப்புறமா நம்ம புக் பேக் ஆன்சர்ஸை பார்க்கலாம். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருத வேண்டா. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமின்னோட ஊருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு கொக்கு. ஓடுமின்னோட ஊருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு கொக்கு. இந்த மூதுரை எழுதினவங்க வந்து ஔவையார். மூதுரையில் இருக்கிற புதிய வார்த்தைகளுக்கான சொல் பொருள் பார்க்கலாம். அடக்கம் பணிவு, கடக்க வெல்ல, மடைத்தலை நீர் பாயும் வழி, அறிவிலர் அறிவு இல்லாதவர், கருதவும் நினைக்கவும், உருமீன் பெரிய மீன். இங்கே சொல் பொருளை வந்து நம்ம கவனமாக படிச்சுக்கிட்டோன்னா தான் இந்த மூதுரையுடைய அர்த்தத்தை நல்லா வழங்கிக்கிட முடியும். வாங்க இப்போ புத்தக பயிற்சியை பார்க்கலாம். மதிப்பீடு: சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. என்றெண்ணி என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று கூட்டல் எண்ணி. மடை கூட்டல் தலை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? மடைத்தலை. வரும் கூட்டல் அளவும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது வரும் அளவும். அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல் என்னது? அறிவில்லாதவர். எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள் நினைத்தல். அடுத்து இப்பாடலில் எழுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. அடக்கம், கடக்க, ஓடை, ஓட. சரியா? மடைத்தலை இதிலிருந்து புதிய சொற்களை உருவாக்கணும்னா தலை, தடை, மலை, மடை. உருமீன் பொறுத்துக பார்க்கலாம். உருமீன் என்றால் பெரிய மீன். கருதவும் நினைக்கவும், அறிவிலர் அறிவு இல்லாதவர். மடைத்தலை நீர் பாயும் வழி. அடக்கம் பணிவு. இந்த பாடலுக்கான சொல் பொருள் சரியாக படிச்சிருந்தோம்னா இந்த பொறுத்துக ஈஸியாக எழுதிடலாம். கொக்கு எதற்காக காத்திருந்தது? கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன் வரும் வரை காத்திருந்தது. அடுத்து யாரை அறிவில்லாதவர் என்று எண்ணிவிடக்கூடாது என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். தமக்குரிய காலம் வரும் வரை அடங்கி இருப்பவரை அறிவில்லாதவர் என்று எண்ணிவிடக்கூடாது என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.